வணக்கம் மக்களே, நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடலில் வந்து நம்ம வலை வலிச்சு வலை வச்சு இழுத்து முடிச்சு பிறக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் தேவையான பொருட்கள் மற்றும் தேவையற்ற பொருட்கள்லாம் வந்திருக்குங்க. தேவையற்ற பொருட்கள் என்னென்னா, கடல் பாறை வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கடல் பாறைலாம் வந்திருக்கு, பந்தல்லாம் வந்திருக்குங்க. அது மாதிரி கல் வெட்டி வந்து சின்னதாக இருந்தால் யாருமே வாங்க மாட்டாங்க, பெருசாக இருந்தாலும் யாருமே வாங்க மாட்டாங்க. பெருசாக இருந்தால் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு தாங்க போகும். சில பேர் சும்மா தாங்க வாங்குவாங்க. இங்கே பாருங்கள், அது சின்னதாக அதை நம்ம தூக்கி போடுறோம். அது மாதிரி இங்கே பாருங்கள், நகரையெல்லாம் வந்திருக்கு. நகரை வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தாங்க இருக்குது. இப்படி பெருசாக இருந்தால் ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு போகக்கூடியது. அப்படி சின்ன இருந்தால் 100 ரூபா 200 தாங்க போகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள், தேவையற்ற பொருட்கள் என்ன வந்து ஸ்டார் பீஸ் வந்துருக்குங்க. இது வந்து நம்ம முன்னாடி வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இது வந்து தேவையான தேவையற்ற பொருட்கள் தாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து சின்னதாங்க வந்திருக்கு.
ஏன்டா ஏற்கனவே போட்டிருக்கீங்களா?
அதுக்கப்புறம் சரி, ஏதோ இது என்ன மீனுமே தெரியலங்க, ஒரு சின்ன ஒன்று மீன் வந்திருக்குங்க. அது மாதிரி செங்கடுக்கானா சின்ன கடுக்கா நண்டுங்க. சில்லா நண்டாங்க அது காசு கொடுத்து வாங்க. அது மாதிரி செங்கடுக்கானா யாருமே வாங்க மாட்டாங்க. அதை நம்ம பெருக்கிட்டு இருக்கும்போது நம்ம கையில் காலில் கிழிச்சிருங்க. அது மாதிரி ஜல்லி பீஸ்லாம் வந்திருக்குங்க. அந்த ஜல்லி பீஸ் வந்து நம்ம துடிச்சிக்கிட்டு இருக்கும்போது, மீன்கள்லாம் துடிக்கும் போது நம்ம கண்ணில் பட்டுருச்சுன்னா அது சரியான காந்துங்க. அது மாதிரி கண்ணெலாம் வீங்கிக்கிறதுங்க. நம்ம பிறக்கும்போது தெரியாமல் நம்ம ஆக்கணங்க எழுது தும்பிகள் கையில் குத்துனுச்சுன்னா அது சரியான வலி எடுக்குங்க. அது ஒரு மாதத்துக்கு அங்கே சரியாகிறதுக்கு ஒரு 15 நாள் ஆகுங்க. அப்படி சரியாகும் போது யாருமே கடலுக்கு போக மாட்டாங்க. அப்படி கடலுக்கு போகலன்னா அவங்க வீடு சரியான கடல் பட்டு போயிருங்க. இதாங்க மீனவர்களுடைய வாழ்க்கை. அங்கே பாருங்க, பெருசாக பந்து போல் ஊதி போய் கிடக்கு. அதாங்க பேத்தை. தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக அது வந்து அப்படி பெருசாக ஆயிக்கிறதுங்க, பலூன் மாதிரி ஆயிக்கிறதுங்க. அப்படி பண்ணால் அது வந்து யாருமே எந்த ஏதாவது கடிச்சா குத்துனா கூட அதுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க.
வீடியோ எடுக்க
ஓராலாம் வந்துருக்குங்க. ஓரை வந்து 2 தாங்க வந்துருந்துச்சு. அது மாதிரி சின்ன சின்ன கணவாயெல்லாம் வந்துருந்துச்சுங்க. அது மாதிரி பச்சை கலர் இறாலு, வெள்ளை இறாலு, அது மாதிரி தாழ இறால்லாம் நிறையா இறால் வந்துருந்துச்சுங்க. அது ஒரு அரை கிலோ தாங்க வந்துருந்துச்சு. ஒரு கிலோ இறால் வந்து 300 ரூபாலேருந்து 350 ரூபாய்க்கு போகக்கூடியதுங்க. ஒரு கிலோ ஓரை வந்து 100 ரூபா 150 ரூபாய்க்கு போகக்கூடியதுங்க. இது மாதிரி கடல் சார்ந்த விஷயங்களை தெரியாத தெரிஞ்சுக்கணும். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
எத்தனை நிமிஷம் எடுக்க?
நன்றி மக்களே.
ஒன்று கட் பண்ணி அது கடைசியில்.